ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு என்ன பதிவு பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு பதிவு வந்து மறுபிறப்பு இல்லாத யோகம் யாருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது இவங்களுக்கு வந்து இந்த பிறவியோட கடைசி, இன்னும் அடுத்த பிறவி அவங்களுக்கு இல்லை அப்படின்னு ஜாதகத்துல ஒரு விதி உண்டுங்க. அந்த விதி என்ன, அது என்ன மாதிரி அமைப்பு இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த பிறவியோட சரி அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னு சில விதிமுறைகள்லாம் நம்ம ஜோதிட மூல நூல்கள்ல கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு நான் இப்ப சொல்றேன். இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து லக்னத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம் ஆகும். அதுவே மோட்சஸ்தானமும் ஆகும். அந்த மோட்சஸ்தானத்துல லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல மோட்சத்துக்கு காரகரான கேது பகவான் போய் அந்த மோட்சஸ்தானத்துல அந்த காரகர் போய் உக்காந்தானா அந்த ஜாதகருக்கு வந்து இது கடைசி பிறவி, அடுத்த பிறவி இவங்களுக்கு இல்லை, இதோட இந்த பிறவி உங்களுக்கு முடியுது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி ஆகுங்க. சரிங்களா? அதுல வந்து இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களும் கொடுத்துருக்காங்க மூல நூல்கள். அது என்னென்ன அப்படின்னா, இப்ப 12ஆம் இடத்துல கேதும் இருந்தானா அது இந்த பிறவியோட சரி அடுத்த பிறவி இல்லைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கு வந்து 3 லக்னத்துக்கு மெயினாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து மற்ற லக்னத்துக்கு வந்து அது அந்த 12ஆம் இடத்துல கேது இருந்தாலும் அது வேற கிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்டு இருந்தா அவங்களுக்கும் இந்த பிறவியோட அடுத்த பிறவி இல்லை, இது வந்து இந்த பிறவியோட உங்களுக்கு முடியுது, மோட்சம் ஆயிறாங்க, சொர்க்கத்துக்கோ போறாங்க அப்படிங்கிற ஜோதிட விதி ஆகுங்க. சரிங்களா? அது வந்து என்ன அப்படின்னு நான் ஒரு உதாரண சார்ட்லயே போட்டு அது என்னென்ன லக்னம், மற்ற லக்னத்துக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறத நான் போட்டே காட்டுறேன். சரிங்களா? இப்போ வந்து 12ஆம் இடத்துல வந்து மோட்சஸ்தானத்துல மோட்சத்துக்கு காரகரான கேது பகவான் இருந்தா இது கடைசி பிறவி. அது 3 லக்னத்துக்கு மெயின் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அது என்னென்ன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கேது இருந்தா இது வந்து கடைசி பிறவி, இவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை. இப்பிறவிலேயே போன பிறவில செஞ்சது நல்லது கெட்டது எல்லாத்தையும் கழிச்சிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது இது ஜோதிட விதி ஆகுங்க. சரிங்களா? அவங்களுக்கு உண்டானது எல்லாமே நடந்துரும். இங்க கடகத்துல வந்து கேது பகவான் இருப்பது 12ஆம் இடம் மோட்சஸ்தானத்துல மோட்சக்காரகன் இருப்பது இந்த லக்னத்துக்கு கரெக்டா அப்படியே பொருந்தும் அப்படிங்கறது சொல்றாங்க. சரிங்களா? ஜோதிட மூல நூல்ல. அடுத்த லக்னமானது மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு 12ஆம் வீடு குருவுடைய வீடு மூலத்திருகோண வீட்டுல இப்படி கேது உக்காந்து இருந்தானா இதுவும் கடைசி பிறவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது மேச லக்னம். மேச லக்னத்துக்கும் 12ஆம் வீடு குருவுடைய வீடா வர்றதுனால இங்க கேது இருந்தாலும் இந்த கடைசி பிறவி இந்த 3 லக்னத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3 லக்னத்துக்கு வந்து இந்த மாதிரி கேது 12ஆம் இடத்துல மோட்சஸ்தானத்துல இருந்தா இவங்களுக்கு கடைசி பிறவி அப்படின்னு. இவங்களுக்கு உண்டானது என்ன நடந்தாலும் சரிங்க, நல்லது கெட்டது போன பிறவியில செஞ்ச கர்மா முழுசா அவங்க அனுபவிச்சுட்டு தாங்க போவாங்க, மிச்சம் வைக்காம அனுபவிச்சுட்டு தாங்க போவாங்க. அதனாலதான் இது வந்து அடுத்த பிறவி இல்லாத நிலையாகும் அப்படின்னு 12ஆம் இடத்துல சொல்றதுங்க கேது இருப்பது. சரிங்களா? இப்ப வந்து மற்ற லக்னத்துக்கு வந்து 12ஆம் இடத்துல கேது இருந்தா அது மோட்சஸ்தானத்துல மோட்சக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அதனால அது வந்து அடுத்த பிறவி அவங்களுக்கு இருக்குமா, இல்லை நீங்க இந்த லக்னத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த லக்ன மற்ற லக்னத்துக்கும் 12ஆம் இடத்துல மோட்சஸ்தானத்துல மோட்சக்காரன் இருந்தா அதே தான் அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு. ஆனா சில விஷயங்கள் வந்து மற்ற கிரகங்கள் சம்பந்தப்படும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு நான் சொல்றேன். இப்போ மற்ற லக்னத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துட்டா இந்த 3 லக்னத்துக்கு தவிர மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா ஒரு உதாரண கட்டம் ஒரே ஒரு லக்னம் போட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 12ஆம் இடத்துல கேது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எப்படின்னா அந்த லக்னத்துடைய சுபரான 5, 9 குடையவர் அந்த லக்னத்தோ அந்த கேதுவோட சம்மந்தப்படணும். அதாவது லக்ன சுபர்கள் 5, 9ஆம் அதிபதிகள் வந்து சம்மந்தப்படணும். சம்மந்தப்பட்டு இருந்தானா அவங்களுக்கு வந்து அடுத்த பிறவி இல்லை, மோட்சஸ்தானம், இந்த பிறவியோட அவங்க கடைசி பிறவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இணைவு, பார்வை, அவருடைய சாரத்துல ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தம் அந்த கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்கணும் அந்த லக்னத்துக்கு 5, 9 கூடியவர். சரிங்களா? அல்லது குரு பார்வை சேர்க்கை இது மாதிரி இருந்துச்சுன்னா அதுவும் அந்த 12ஆம் இடத்துல கேது மோட்சஸ்தானத்துல இருக்காங்க இல்லைங்களா, மோட்சக்காரகன் அந்த லக்னத்தோட நட்பு கிரகம், அதாவது 5, 9 கூடியவர் யோகர்கள், அடுத்தது குரு, இந்த மாதிரி யாராவது சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுடைய ஜாதகத்துல கடைசி பிறவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படிதாங்க மற்ற லக்னத்துக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு வரணும். சரிங்களா? ஒரு சில மூல நூல்கள் வந்து தனித்த குரு 12ஆம் இடத்துல இருந்தாலும் அதுவும் மோட்சஸ்தான், அதுவும் வந்து அடுத்த பிறவி இல்லை, இதோட கடைசி பிறவின்னு அப்படின்னு சொல்றதும் உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க நம்ம செக் பண்ணிட்டே வரணும். 12ஆம் இடத்துல கேது இருந்தா அந்த 3 லக்னத்துக்கும் வந்து 12ஆம் இடத்துல கேது இருப்பது மோட்சஸ்தானம், மோட்சஸ்காரகன் இருப்பதால அடுத்த பிறவி அவங்களுக்கு இல்லை, கடைசி பிறவி அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா 12ஆம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா அந்த லக்னத்துக்கு 5 9 கூடையவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தமோ அல்லது குருவின் பார்வையோ சேர்க்கையோ இருந்துட்டாலும் அவங்களுக்கும் இப்பிறவி இல்லை, அடுத்த பிறவி இல்லை, இந்த பிறவியோட சரி தான் வாங்கிட்டு வந்த நல்லது கெட்டது எல்லாம் முன்பிறவி நடந்தது எல்லாம் இந்த பிறவியில கழிச்சிட்டு போயிடுவாங்க, அடுத்த பிறவி இல்லை அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் கூட நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க, அது இன்னொரு பதிவில் நான் போடுறேன். சரிங்களா? இப்போ 12ஆம் இடத்துல கேது இருந்தால் குரு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு ஒரு சில விஷயம் கொடுத்த மாதிரியே மற்ற கிரகங்கள் சனி இருக்கிறது, சூரியன், செவ்வாய், இந்த மாதிரி பாவ கிரகங்கள் இருந்தால் அவங்க எங்கெங்க போவாங்க, அடுத்த பிறவிக்கு வந்து பிறவி இல்லை அப்படின்னு ஆயிட்டாலும் இந்த கேது இருந்தால் பிறவி இல்லை. ஆனால் சனி இருந்தால் எப்படி இருக்கும், அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போவாங்களா, நரகத்துக்கு போவாங்களா, பிரம்மலோகத்துக்கு போவாங்களா, சிவலோகத்துக்கு போவாங்களா, இப்படியெல்லாம் நிறைய விஷயம் இந்த மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்டா அவங்க எங்கெங்க போவாங்க அடுத்த பிறவியில அப்படின்னு மூல நூல்களில் அப்படியே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத வரும் காலங்களில் நான் ஒரு பதிவாக போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து 12ஆம் இடத்துல கேது இருப்பது, மோட்சஸ்தானத்தில் மோட்சக்காரகன் இருப்பது, அடுத்த பிறவி இல்லை, இந்த பிறவியோட அவங்களுக்கு அவ்வளோதான், மோட்சமாயிடுறாங்க, அடுத்த பிறவி இல்லை அப்படிங்கிறத 12ஆம் இடத்துல கேது இருப்பது, 5 9 கூடியவர்கள் இணைவு சம்பந்தம் ஏற்படுவது, குருவின் பார்வை அல்லது இணைவு, இதெல்லாம் சம்மந்தப்பட்டுட்டா அவங்களுக்கு கடைசி பிறவியே அப்படின்னு நம்ம முடிவெடுத்து சொல்லலாம். அப்படிதான் கொடுத்துருக்காங்க மூல நூல்களில். சரிங்களா? ஏன்னா அடுத்த பிறவி இருக்கா, முன் பிறவி நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கறது ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயமாவே தாங்க இருக்கு. சரிங்களா? இப்ப மூல நூல்களில் கொடுத்தது 12ஆம் இடத்துல கேது இருந்தா அடுத்த பிறவி இல்லை, கடைசி பிறவி அப்படிங்கறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.